மக்களவையில கொடுத்திருக்காரு. இந்த மாநிலங்களை எல்லாம் மாற்றி அமைக்கணும், இந்திய மாநிலங்கள் பெருசா இருக்கு, இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும், அதுக்கான ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்ப இதை வந்து ஒரு மொழி வழி தாயகமா இன வழி தாயகமா வச்சிருக்காங்கல்ல, இப்ப அதை மாத்தணுங்கிறாரு. யாரு?
சசிதரூர், காங்கிரஸ்.
காங்கிரஸில் உள்ள RSS. Karunanidhi ஆட்சியில பாஜகவோட கூட்டணி சேர்ந்து மத்திய அமைச்சரவையில 5 ஆண்டுகள் இருந்தவர்கள் இந்த திமுக காரவங்க. பெரிய இவர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் ஒரு ஆரியத்துவ எதிர்ப்பாளரும் கிடையாது, பாஜக எதிர்ப்பாளரும் கிடையாது. அது மாதிரி எச் ராஜா போன்ற ஆட்கள் எல்லாம் முதல்ல எம்எல்ஏ ஆக்கி விட்டது கருணாநிதி தான். இது எந்த பந்திலையும் உட்கார்ற செட்டுங்க இது. இந்த விஷயங்கள் நம்ம மேலும் மேலும் நம்மளை அழிக்கிறதுக்கு அவன் நடவடிக்கை எடுத்து வந்தாக்க அது தேர்தல் என்ன அதுக்கு வரப்பு இருக்கு. நம்ம இன தாயகத்தை பார்க்கணும், நம்ம இன மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கணும்.
இல்ல என்ன கேக்குறாங்கன்னா பொதுவெளியில நீங்க தான் ஓட்டே போட மாட்டீங்களா, இது திருத்தினா என்ன திருத்தலனா என்ன அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க.
நாங்க ஓட்டு போட மாட்டோம்னா ஏன் போட மாட்டோங்கிறோம்? ஒரு முழு உரிமை இல்லை. எனவே அந்த கட்சி தானே இது. எனவே மொழி வழி மாநில இடைஞ்சல் என்பதுல பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஒரே கருத்து தான். ஓப்பனா பகிரங்கமா பேசுவோம். RSS இருக்கிறதுனால பாஜக கட்சி அந்த மாதிரி ஒரு அமைப்பு காங்கிரஸுக்கு இல்லாதனால அவங்களே பேச வேண்டியதுனால சிலரை மறைச்சு மறைச்சு பேச வேண்டியிருக்கு. அவ்வளவுதான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் வெளி மாநிலத்தவர் சிக்கல் என்பது தமிழ்நாட்டில் முதன்மை சிக்கலாக மாறியிருக்கிறது. இது குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு நாம் இன்றைக்கு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் தோழர். வணக்கம்.
ஐயா, நீங்க வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த வெளி மாநிலத்தவர் சிக்கல் குறித்து போராட்டங்கள் முன்னெடுத்துட்டீங்க, அதை பத்தி நிறைய கருத்து பரவல் செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்துல ஏறக்குறைய தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து ஒரு 75 லட்சம் பேரை வந்து நீக்க போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ரெட்டை வாக்குரிமை உள்ளவங்க 5 லட்சம் பேரு, இங்கேயே புலம்பெயர்ந்தவங்க இடம் மாறியவர்கள் வந்து 40 லட்சம் பேரு, அது இல்லாம ஒரு 25 லட்சம் பேர் இறந்துட்டாங்க. ஒரு புறம் வெளிமாநிலத்தவர் சிக்கல், இன்னொரு புறம் தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களுடைய நீக்கம். இது என்ன மாதிரியான பாதிப்புகளை உண்டு பண்ண நினைக்கிறீங்க?
இது பாஜகவும் காங்கிரசும் எதிர்பார்த்த விரும்பிய பாதிப்புகளை நிச்சயமா உருவாக்கும். அவங்களுக்கு பரிசளிப்புகளா இருக்குது. தமிழர் தாயகமாக தமிழ்நாடு தொடரக்கூடாது என்பதுதான் பாஜக காங்கிரஸ் இரண்டு இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சிகளுடைய நிலைப்பாடு. கோட்பாட்டளவில் எடுத்துக்கொண்டால் திராவிடத்துக்கும் அதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க திராவிடம் இல்லை, நம்ம மாதிரி தமிழ்நாடு இல்லையே. வாழ்ந்தாலும் சேர்த்தாலும் அழிஞ்சாலும் தமிழ்நாடு தான் நமக்கு, தமிழன் தான், தமிழச்சி தான். அது கிடையாது அவளுக்கு, திராவிடத்துக்கும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அறகுறையாக அவங்களோட உடன்படுவாங்க, முழுசா இல்லாட்டி கூட அறகுறையா. சொந்த தாயகம் பற்றி அவங்க பாலிடிக்ஸ் இல்லைல்ல, சொந்த இனம் பற்றி, எங்கள் இனம் தமிழ் இனம், இன்னொரு இனம்லாம் பேர் சொல்லாடாத எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி உளவியல் இல்லைல்ல. அது திமுக தலைவர்களை சொல்கிறேன், கீழே உள்ள மக்களுக்கு இருக்குது, நம்ம ஊரார்களுக்கு பட்டிக்காட்டு கிராமம் எல்லா ஊர்லேயும் உள்ள திமுக திக எல்லாருங்க இந்த இன உணர்வு, தமிழ் இன உணர்வு இருக்குது. தலைமை அந்த லேயருக்கே படிஞ்சு போன ஆட்களுக்கு இல்லை. அதனால அவங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்வா கூட இல்லாமல் இருக்கலாம் நான் நினைக்கிறது. என்ன பண்ணீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பாஜகவுக்கு மனமகிழ்ச்சியா இருக்குன்றீங்க. ஆனால் இவை ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுகவோட அல்லது அதிமுகவோட கூட்டணி வச்சுதான் இருக்கிற மாதிரி சூழல் இருக்கு.
சரியா சார்,
அப்படி இருக்கிறப்ப இதுல வந்து திமுக அதிமுக தானே எதிர்க்கணும் இது இந்த விஷயங்களை.
எதுக்க மாட்டாங்கல்ல. நீங்க கூட்டணி வைக்கிறது வந்து அதில் மாறாததுல மாறினாலும் வந்து அதான் சொல்றேன், அறகுறையா சொல்றேன். அவங்களுக்கு வந்து ஒரு நம்மளாட்டம் தமிழினத்தை தமிழர் தாயகத்தை பாதுகாத்தே ஆகணுங்கிற அக்கறை வரல. அவங்க தாயத்தை சிதைச்சிட்டாங்களே ஈவேரா சொல்லி கொடுத்து, இதெல்லாம் இல்லைடா திராவிடம் தான் உனக்கு தாயகம், தெலுங்கு கன்னடம் மலையாளம் எல்லாம் சேர்ந்தது தான் திராவிடம், அந்த இனம்லாம் சேர்ந்தது தான். இப்போ இனத்தையும் இந்த தாயகத்தையும் சீரழிச்சதுல வந்து திராவிடத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. இனத்தையும் இது தமிழர் தாயகத்தையும் அழித்து ஆரியத்துக்கான மண்டலங்களா பிராந்தியங்களா மாற்றிக்கணுங்கிறதுல பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் உடன்பாடான இருக்கு. இந்த காங்கிரஸ் அல்ல பாஜகவோட கூட்டு சேர்ற கட்சி தான் இந்த திமுக அதிமுக எல்லாம். இப்போ நீங்க எண்ணி பாருங்கிறேன், எப்படி நம்ம தமிழர் நிலை என்ன ஆயிருக்கு என்ன. எனவே நமக்கு வந்து நமக்கு தாயகம் முதன்மை, இனம் மொழி தாயகம் மூன்றும் முதன்மையானது. தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்பது நமக்கு. அதனால இது வந்து ஒரு தேசமா தனியா இருந்தா என்னென்ன உரிமைகள் இருக்குமோ அது மாதிரி மொழிவாரி மாநிலமாகி அது அந்த உரிமைகளை பெற்றிருக்கும்னு காந்தியடிகள் சுதந்திரத்துக்கு முன்னாடி சொன்னார். அதை செயல்படுத்துங்க அப்படிங்கிறதும் வந்து குடியுரிமை என்பது தமிழர்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். அது இன்னொரு இணைப்பாக இந்திய அரசும் ஒரு இணைப்பு அடுத்த ஒரு குடியுரிமையா இந்தியாவிலையும் குடியுரிமை என்பது அவங்க சேர்த்துக்கலாம். அடிப்படை குடியுரிமை தமிழர்கள் தமிழர்னு இருந்தால் தான் இந்தியாவுக்கு குடியுரிமை. இந்தியாவுக்குன்னு நேரடி குடியுரிமை எதுவும் இருக்கக்கூடாது.
அஃபிலியேஷன் தான் இருக்கணும். இப்போ தமிழர், கன்னடர், இந்திக்காரர், பீகாரி, போக்கு அவங்கவுங்க அந்தந்த மாநிலம் கொடுக்குறது அது அவங்களும் அங்கீகரிக்கணும். அதில் அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கணும், ரைட்டு, இந்திய அரசுக்கும். அப்போ ரெட்டை குடியுரிமை குழு நம்மளும் கேட்கணும். அதுவும் தமிழர்களுக்கு தமிழர் மண்ணின் மக்கள் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு இங்கே தீர்மானிக்கணும். அவங்க எல்லா மாநிலத்துக்கும் கேட்குறோம், நமக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லையே, எல்லாத்துக்கும் தான் கேட்குறோம். அதுபோல் இந்திய அரசுக்கு ஒரு குடியுரிமை இருக்கட்டும் அவங்களுக்கு.
இப்ப தமிழ் தேசியர்கள் வந்து தேர்தல் அரசியல்ல வெல்லுவதற்கான சாத்தியப்பாடுகள் இப்ப கடந்த தேர்தல்ல இருந்து பாக்குறப்ப இல்ல. இப்ப நாம் தமிழர் மட்டும்தான் அப்படின்னு நின்னதை அவங்க 8 விழுக்காடு வாங்கியிருக்கிறாங்க. இப்ப தமிழ் தேசியர்கள் இப்ப தேர்தல் அரசியல் கூட திராவிட தமிழர்கள் காழ்ப்புணர்ச்சியினால இப்படி பார்க்கிறாங்க அப்படின்னு கொள்ளலாமா? என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து திருப்பரங்குன்ற விஷயத்துல வந்து நீதிபதிக்கு எதிராக வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க திமுக. அதே போல இந்த SIR எதிராக உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்தாங்க. இப்படி எல்லாத்துலயும் வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக தானே அவங்க நிக்கிறாங்க.
நடிக்கிறாங்கங்க, நடிக்கிறாங்க. வந்து இப்போ GR சாமிநாதனுக்கு எதிராக ஒரு அதுக்கு அந்த அளவுக்கு போதிய எண்ணிக்கை நமக்கு இல்லை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு அந்த மேடையில் கொடுத்தது நல்லது, மகிழ்ச்சி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி ஏதாவது ஸ்டாலின் பேசுகிறாரா? இப்போ திருப்பரங்குன்றம் தொடக்கத்திலேருந்து ஸ்டாலின் எதுவும் பேசுகிறாரா? 10ஆம் போயிட்டு போகிறாருங்க. அதனால் எப்போ சேருவாங்க, எப்போ விலகுவான்னு சொல்ல முடியாது. இது பிஜேபியோட வந்து ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்குங்கிறது உண்மைதான். திமுக வச்சிருக்கு, ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் மறைமுக கூட்டணி. ரெண்டு பேருக்கும் இப்போ உடனடி பொது எதிரி அதிமுக தான். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் பொது எதிரிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக. என்ன என்ன பெரிய கொள்கை லட்சியம் இல்லை, அவங்க போர் முறையில். பாஜக என்ன நினைக்குதுன்னா, நமக்கு நம்ம திமுக அல்லது பாஜகன்னு மாறணும் முத கட்டத்தில், அப்புறம் பாஜக அல்லது திமுகன்னு அது வளர்ச்சி அடையணும். குறுக்க நிற்கிறது இந்த அதிமுக. அதிமுக காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் மோடி மோகன் பகவத் திட்டம். அதுதான் ஸ்டாலினுக்கும் ஒத்த கொள்கை. அது அப்படி போயிட்டு நம்ம இப்போ காங்கிரஸ்காரனுடைய கூட்டணி சேர்ந்துட்டு இருக்கா, அவனுடைய தம்பி தானே பாஜக, அதனால என்ன இருக்கு? அதனால மட்டும் இல்லை, 99ல கருணாநிதி ஆட்சியில பாஜகவோட கூட்டணி சேர்ந்து மத்திய அமைச்சரவையில் 5 ஆண்டுகள் இருந்தவர்கள் இந்த திமுக காரவங்க. பெரிய இவர்கள் கிடையாது, இவங்க ஒரு ஆரியத்துவம் எதிர்ப்பாளரும் கிடையாது, பாஜக எதிர்ப்பாளரும் கிடையாது. அது மாதிரி எச் ராஜா போன்ற ஆட்கள் எல்லாம் முதல்ல எம்எல்ஏ ஆகி விட்டது கருணாநிதி தான். இது எந்த பந்திலையும் உட்கார்ற செட்டுங்க இது, திராவிட செட்டு இருக்கு, எந்த பந்திலையும் உட்காரும். அதனால அதுக்கு காங்கிரஸ் பாஜகன்னு வித்தியாசம் கிடையாது. இன்னைக்கே வந்து காங்கிரஸோட இருக்கு, நாளைக்கு பாஜகவோட போகலாம். அதில் அவங்களுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் கூச்ச நாச்சமும் எதுவும் கிடையாது. தமிழர்களுக்கு தான் இழப்பு, நமக்கு தான் நம்ம தாயக இழப்பு, நம்ம மொழி அழிப்பு. இப்போ அவங்களுக்கு இன்னொரு அயல் மொழி தானே தமிழ். இப்போ திமுக தலைமையிலே இருக்கவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தாய்மொழி வேற, வெளியில பேச முடியாமல் இருக்காங்க. பேச முடியாமல் பேச வேணாம்னு நம்ம சொல்கிறோம், பேசலாம், தப்பு இல்லை. ஆனாலும் அவங்க இன்ஹரண்டா அவங்களுக்கு இன்ஸ்டிங்டா உள்ள உணர்ச்சிங்கிறது அவங்க தாய்மொழியில இருக்கும். அது தப்பு இல்லை, தப்புன்னு சொல்லலை. எங்களுக்கு அப்படி எங்கள் மொழியில இருக்கு, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தாயகம் இது வரலாறு ரீதியா. இதுல கூட்டுச்சோறு பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்றோம். மற்றபடி அந்த மொழியை நம்ம எதுக்கல, தனியாக எதுக்கல. அதனால அவங்களுக்கு பாஜகவில் போகிறதோ இந்த திமுக காங்கிரஸோட கூட்டணி சேர்றதோ வித்தியாசமே ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க தலைவர் வந்து ஈவேரா 54லேருந்து 67 வரைக்கும் காங்கிரஸ் தான் ஓட்டு கேட்டார். திமுக தோற்கடிக்கணும்னு நின்னாரு, காங்கிரஸ் தான் ஓட்டு கேட்டார். 54ல காமராஜ் இடைத்தேர்தல் என்னாரு, அதில் ஆரம்பிச்ச ஆளு 67ல காங்கிரஸை வீழ்த்து திமுக கூட்டணி வீழ்த்துற வரைக்கும் அங்கே தான் ஓட்டு கேட்டார். அதுக்கு வந்து வந்து விவஸ்தையே கிடையாது அதுக்கு. திராவிடத்துக்கு எது எங்கேயும் போய் நிற்கும் அது. அதனால இப்போ பாஜகவோட என்ன போகாத திமுக போகாத கட்சி அது. அதை வச்செல்லாம் பேசாதீங்க. நம்ம தமிழ் தேசியத்தில் என்ன வகுக்கிறோம், என்ன நமக்கு பொதுவாக பாருங்க. நீ நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீ கேபிட்டலிஸ்ட் ஆயிரு, நீ கம்யூனிஸ்ட் ஆயிரு, சோசியலிஸ்ட் ஆயிரு, எதுவாச்சும் இந்த அரசியல் இருக்கட்டும், அது பொருளாதார கொள்கை நல்லது. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு உரிமை, இதெல்லாம் நம்ம முடிவு செய்கிற உரிமை வரணும். தமிழ்நாட்டுக்குள்ள முதலாளித்துவத்தை வச்சுக்கிறதா சோசியலத்தை வச்சுக்கிறதா உனக்கு அது உரிமை இருக்கா? இல்லை யானைக்கு கோவணம் கட்டுறது மாதிரி டெல்லி அனைத்து இந்தியாவுலையும் என்ன மேகாலயாவிலேருந்து இது வரலும் கேரளா வரைக்கும் கம்யூனிசமாக வந்து புரட்சி பண்ணி கழிக்க போது அப்போ நீங்கள் பண்ண போறீங்களா? உனக்கு தமிழ்நாடுன்னு வந்த பிறகு நீ முதலாளித்துவமோ தொழிலாளித்துவமோ சோசியலிசமோ பண்ணிக்க போராடு. பெரும்பான்மை மக்கள் எதை ஆதரிக்கிறாங்கன்னா அது வந்துட்டு போகுது. அப்போதான் உனக்கு வயா மீடியாலே வழியே கிடைக்கும் உனக்கு. அது இல்லை, அது வந்து அது எந்த கோஷ்டியாக போச்சு, கம்யூனிஸ்ட் கோஷ்டி அங்கே பாரத மாதா பஜனை கோஷ்டி அது கம்யூனிஸ்டுகள். அதனால இப்போ இவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, நம்ம தான் தமிழர்கள் தான் இதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி இந்த அபாயம் வருகிறது, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அது எது ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம சொந்தமாக தமிழ் பிள்ளைகள் யோசிங்கன்னு சொல்கிறோம். அவ்வளோதான்.
இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுல வந்து வெளி மாநிலத்தவர் வந்து வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, குடும்ப அட்டை கொடுக்கக்கூடாது சொல்லி, இப்ப வந்து இங்கிலாந்துடைய பிரதமராகவே வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் வராரு. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அமெரிக்காவில வந்து துணை அதிபராக கமலா ஹாரிஸ் இது பண்ணப்பட்டாங்க. பல நாடுகள்ல வந்து இப்ப கனடா போன நாடுகள்ல அங்க இங்க இருந்து புலம்பெயர்ந்து போன ஈழத்தமிழர்கள் வந்து அந்த நாட்டு பாராளுமன்றத்துல இருக்காங்க. இப்படி இருக்கப்ப நீங்க தமிழ்நாட்டுல வந்து வெளி மாநிலத்தவருக்கு வந்து வாக்குரிமை கொடுக்கக்கூடாதுன்றது எப்படி சரியா இருக்கும்?
ஏன் வாக்குரிமை நான் சொல்கிறேன், தமிழன் முதல் மந்திரி வர முடியலையேங்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் பேச தெரியுது இல்லை உங்களுக்கெல்லாம். அமெரிக்காவில் எப்படி வந்தாங்க, இங்கிலாந்துல எப்படி வந்தாங்கன்னு. தமிழ்நாட்டில் தமிழன் தமிழச்சி முதல் மந்திரியாக வர முடியலையா? அது தோணாத? சும்மா நாங்கள் கற்பனை கட்டி அடிக்கிறோம் அப்படியே அயல் இனத்தை அப்படியே வெறுப்பில் பேசுகிறோமா? பக்கத்தில் எங்கேயாவது கேரளாவில் அடுத்த நம்ம முதல் மந்திரியாக வச்சிருக்கானா?
ஒரே ஒரு நபர் இருந்தார் கர்நாடகத்தில், ராஜஸ்தான்ல இருந்து. நான் அந்த ஊர் மக்களோட அவர் ஐக்கியப்பட்டிருந்தார். அவரும் இறந்துட்டார், முதல் மந்திரி ஒரு தடவை.
தரம் சிங். தரம் சிங்.
தரம் சிங் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்க, மகிழ்ச்சி. ராஜஸ்தான் இருக்காரு. அந்த ராஜஸ்தான்லாம் அவருக்கு தெரியல, அந்த ஊருக்கு ஏற்பட்ட இருந்தாருன்னு வச்சுக்க. ஒரு நபர் வந்தார், சரி ரைட்டு. அதுக்கப்புறம் ஒருத்தர் வர முடியுமாங்க கர்நாடகத்தில்? ஆந்திராவில் எவனாச்சும் அடுத்த இனம் வர முடியுதா? அந்த மாதிரி எங்கேயாச்சும் பீகார், ஊபி எல்லாம் பாருங்க, அடுத்த எவனாச்சும் வர்றானா இந்த இந்தியாவில்? நீ அங்கே லண்டன் கிண்டன்லாம் சொல்றீங்க, அமெரிக்கா அதெல்லாம் இங்கே வர முடியல. ஒரு முதல் மந்திரி போஸ்ட். நான் சொல்கிறேன், 50லேருந்து குடியரசு சட்டம் 52லேருந்து வந்ததுலேருந்து தமிழன் எத்தனை பேர் முதல் மந்திரியாக இருந்திருக்கான்? முதல் முதல் வந்து நம்ம இவர் இருந்தார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். காங்கிரஸ்காரர், நல்ல மனிதர், வள்ளலார் அன்பர், சொத்து சுகமெல்லாம் விட்டுட்டு போய் வள்ளலார் வடலூர்லேயே இருந்து இறந்தவர். அவர் மேலே எனக்கு மதிப்பு உண்டு. ஆனால் நாம் என்ன ஆய்வுக்கு சொல்கிறேன், அவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். அவர் வந்தது தப்பு இல்லை. அடுத்தது யார் வர்றாரு? குமாரசாமி ராஜா, ராஜபாளையத்து ராஜு, தெலுங்கு தாய்மொழி. அப்புறம் தான் ராஜாஜி வர்றாரு, காமராஜ் வர்றாரு, பக்தவச்சலம், அண்ணா வந்தார். அண்ணா தமிழ் பாதி, தெலுங்கு பாதி. அம்மா தெலுங்கு, அப்பா தமிழ். சரி, கருணாநிதி வந்தார். இப்போ கருணாநிதிக்கு பிறகு எம்ஜிஆர் மலையாளி. கருணாநிதி தெலுங்கு தாய்மொழியை கொண்ட மரபுலேருந்து வந்தவர். எம்ஜிஆர் வந்து மலையாளத்திலிருந்து வந்தவர். ஜெயலலிதா கன்னடத்து பிராமண பெண்மணி, அந்த அம்மா. இப்படி வரிசை வருது, வரிசை கட்டி அடுத்த மாநிலத்துக்கு அடுத்த மாநிலத்துக்காரன் கட்சியை தொடங்கிட்டு இருக்காங்க இங்கே தமிழ்நாட்டில். எந்த மாநிலத்தாலும் இப்படி நடக்குதுங்களா? அதனால தமிழ்நாடு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதை ஏன் பேசுகிறோம்? தமிழன் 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 தமிழச்சின்னு இயல்பாக இருந்துட்டாருன்னா யார் பேச போறா? தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழனுக்கு தமிழச்சி உரிமை இல்லாத விட தமிழ்நாட்டிலே தமிழன் தமிழச்சி உரிமை இல்லையே. எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க தெலுங்கு தாய்மொழியை கொண்டவங்க? மந்திரி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா திமுகவில்? வரிசையாக சொல்கிறாங்க. ஆமாம், நான் எங்கள் இதே சொல்கிறேன், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, 4 மாவட்டம். இந்த 4 மாவட்டம் திமுக பெரும்பாலும் ஜெயிச்சிருக்கு, தஞ்சாவூர்லையும் ஜெயிச்சிருக்கு. 2021 ஆட்சிக்கு வந்தவர் 3 வருஷமா ஒருத்தரை வந்து கேட்கல இந்த மாவட்டத்தில். யாருடா பொறுப்புங்க? ஏன்னா அவங்க மந்திரி சபைக்கு அன்பில் தர்மலிங்கம் பேரன் மகேஷ் பொய்யாமொழி. அது என்ன மகேஷ் பொய்யாமொழி? அவர் தான் திருச்சிக்காரராஜ. திருச்சியே ரெட்டியாருக்கு விட்டாச்சு, கேஎன்ஆருக்கு விட்டாச்சு. நுட்பம் புரியாது நம்ம பையனுக்கு. அகதியா அனுப்பியாச்சு இவனை, நம்ம பையனை.
அன்பிலோட நாங்கள் தேர்தல் கூட்டணி திமுக சிபிஎம் இருந்தபோது பழகியிருக்கேன். நம்ம அன்பில் பேரட ஐயா அகதியா எடுத்தாச்சு. இந்த 4 மாவட்டத்துக்கும் இங்கே ஜெயிச்ச ஆட்களுக்கு யாருக்கும் இப்போ எங்கள் என் சொந்த தொகுதி திருவையாறுங்க. நான் இப்போ தஞ்சாவூரில் இருக்கேன். சரி, 5 தடவை ஜெயிச்சிருக்காரு சந்திரசேகர், திமுக வழக்கறிஞருக்கு படிச்சிருக்காரு. ஏன் மந்திரி ஆகக்கூடாதா? அவர் எல்லா பொருத்தமும் அதெல்லாம் சொல்ல வரல. நீ எவ்வளவோ சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை இருக்கிற, அதில் எங்க சந்திரசேகர் வந்துட்டு போவாப்பா, கேட்காதா? அப்ப தஞ்சாவூர்காரனை அவ்வளவு ஒதுக்குனாலும் பழி வாங்கினாலும் ஒன்ட்ட கிடக்குறாங்க. வேற வேற ஆதாயங்கள், சும்மா ஆடு மாசம் சோழியம் குடிப்பா அது மாதிரி நீ வந்து வேற வேற ஆதாயங்களை பண்ணி இவங்களுக்கு ஐஸ் போட்டு கொடுத்துட்டு வேற ஏதோ பண்ணிட்டு மந்திரி பதவி இல்லாட்டி என்னங்கிற, நான் ரெப்ரசன்டேஷன் இல்லைங்கிறத சொல்ல வர்றேன். இந்த மாதிரி இப்பதான் கோவி செழியன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷத்துக்குள்ள தான் இருக்கும் கோவி செழியனுக்கு இந்த 4 மாவட்டத்துக்கு. இப்படி பாகுபாடு இருக்கு. இதெல்லாம் வரக்கூடாதா, தெலுங்கர் தாய்மொழியா வரக்கூடாதான்னா இந்த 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 தமிழ்நாட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, தனி சீரழிவு என்ன, அதை பார்த்து அதுக்கு விடை சொல்லுங்க. அதனால தமிழன் தமிழச்சி வரணும். அந்த மாதிரி நிலைமைகள் இப்போ இருக்கு. நம்ம மாவட்ட எதாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடுக்கு தலைமையாக இருந்தாலும் புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த நாட்டு அரசியலில், காங்கிரஸ் அரசியலை விட திராவிட அரசியலை ரொம்ப புறக்கணிச்சிட்டாங்க. அதனால அது வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
இப்ப நீங்க வந்து இந்த SIR திருத்தம் வந்து ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறீங்க. இப்ப நீங்க அதற்கு முதன்மையான காரணம் சொல்வது வந்து வெளி மாநிலத்தவர், இந்தி பேசுகின்றவர்கள் இங்க வருவாங்க. இங்க வந்தாங்கன்னா பாஜக காங்கிரஸ் என்பது வந்து அவங்க வந்து வாக்களிப்பது என்பது இயல்பா அவங்களுடைய தேர்வு அதுவா தான் இருக்கும். ஆனால் இப்ப நீங்கள் எதிர்க்கக்கூடிய திமுக அதிமுக வீழ்த்தப்படும் தானே, அப்படின்றப்ப நீங்க வந்து இதை ஆதரிக்கலாம் தானே?
இந்த வாக்காளர்கள்ல
சிறப்பு SIRல வந்ததுன்னா பாஜக காங்கிரஸ் தான் ஓட்டு போடப்பாங்க, திமுக தான் வீழ்ந்துரும்ல, இங்க திராவிடம் வீழ்ந்துரும்ல.
பாஜக வருமே உடனடி அபாயம் பாஜக. இல்லைன்னா அவங்களுடைய அண்ணன் வந்து காங்கிரஸ், இவங்க தானே வருவாங்க. இப்போ இவங்க வர்றது இருக்கட்டும்னு இல்லை, ஒப்பீட்டு அளவில் பார்க்க போனால் இப்போ முதன்மை பகைவனுக்கு இடம் கொடுக்கறதா துரோகிகளுக்கு இடம் கொடுக்கறதா அப்படிங்கிறது ரெண்டையும் தான் இருக்கணும், அது வேற விஷயம். ஆனால் இருக்கிற நிலைமையில, நம்ம இருக்கிற நிலைமையில அந்த மாதிரி இதை விட அபாயமாக அந்த ஸ்டாலினுடைய எஜமானனே வந்துட வேண்டாம், அது மோர் டேஞ்சர். ஓப்பனாக வந்து தமிழ்நாட்டையும் மூணாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கணுன்ற. நீங்கள் நல்ல வேளை இதை சொன்னீங்க. சசி தரூர் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆனால் பாஜகவில் தான் இருக்கார். கள்ள கூட்டணிலாம் கிடையாது, நேர்முக கூட்ட பாஜகவில் தான் இருக்கார். சசி தரூர் திருவனந்தபுரம் MP, மக்களவை உறுப்பினர். அவர் இருக்கிறதெல்லாம் காங்கிரஸோட இல்லை, பாஜகவோட. ஆனால் அவங்க ஏதோ வச்சிருக்காங்க காங்கிரஸ்ல. அவர் ஒரு தனிநபர் தீர்மானம் கொடுத்துருக்காருங்க, இப்ப மக்களவையில கொடுத்துருக்காரு. இந்த மாநிலங்களை எல்லாம் மாற்றி அமைக்கணும், இந்திய மாநிலங்கள் பெருசா இருக்கு, இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும், அதுக்கான ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்ப இதை வந்து ஒரு மொழி வழி தாயகமா இன வழி தாயகமா வச்சிருக்காங்கல்ல, இப்ப அதை மாத்தணுங்கிறாரு. யாரு?
சசிதரூர், காங்கிரஸ்.
காங்கிரஸில் உள்ள RSS Sasi Tharoor. ஹார்வர்டில் படிச்ச ஒரு பணியாற்றியவர், அங்க இருந்தவர் இங்க இருந்தவர், எங்க இருக்காரு? ஆரியத்துவ பக்கம் இருக்காரு. அதை பார்க்கணும் நம்ம பிள்ளைகள். யாரு அவன் இந்த படிச்சான் அதை படிச்சான், புத்தகம் எழுதிருக்கான், கித்தகம் எழுதிருக்கான், புடலங்காய் எழுதிருக்காங்க, அதை சொல்லிட்டு பாருங்க. அவன் என்ன செய்யறான், எங்க இருக்கிறான்? அந்த அந்த சசி தரூரை நீக்காம இருக்கிறியா காங்கிரஸ்? கிட்டத்தட்ட அவங்க கொள்கையும் அதுதானே, காங்கிரஸ் கொள்கையும் அதுதானே. மொழி வழி மாநிலம் சிதைக்கணும். பண்டிதரையர் மறுத்தார் மொழி வழி மாநிலம், உயிர் தியாகம் பண்ணி இப்ப மொழி வழி மாநிலம் பிரிச்சானுங்க. எனவே அந்த கட்சி தானே இது. எனவே மொழி வழி மாநில இடைஞ்சல் என்பதுல பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஒரே கருத்து தான். ஓப்பனா பகிரங்கமா பேசுவோம் RSS இருக்கிறதுனால பாஜக கட்சி. அந்த மாதிரி ஒரு அமைப்பு காங்கிரஸுக்கு இல்லாதனால அவங்களே பேச வேண்டியதுனால சிலரை மறைச்சு மறைச்சு பேச வேண்டியிருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. எனவே வந்து திமுக போய் பாஜக வந்தாலும் அது காங்கிரஸ் வந்தாலும் ஆதரிக்கிறதெல்லாம் கூடவே கூடாது. இல்லை இல்லை திமுகவே நீ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற பழைய மாதிரி எல்லாம் பூஜை பண்ற செட்டு இருக்குல்ல, நம்ம தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டே சில ஆள் பூஜைக்கிற திராவிட பூசாரிகள் இருக்காங்க, பூஜை பூஜை பக்த கோடிகள் இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் மாற்ற வைப்போம். இன்னைக்கு வருது, நாளைக்கு வருது, என்னைக்கு வருது. இப்போ நாம் தமிழர் நீங்கள் குறைச்சா வேணா அது இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் நல்லா வளர்ச்சி பெற்றுட்டு தான் வர்றாங்க. டக்கு டக்குன்னு பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த இந்த எலெக்ஷன் இன்னும் கூடுதலாக வரும், மக்களும் கூடுறாங்க. அதை விட அப்படி ஒரு தமிழ் தேசியம் வரட்டும். தமிழ் தேசியத்துக்குள்ள நம்ம நிறை குறை திறனாய்வு செஞ்சுக்குவோம். அதுக்கு பகைவனுக்கும் துரோகிகளுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. காங்கிரஸ் பாஜகவுக்கும் திமுக அதிமுக இடம் கொடுக்கக்கூடாது. தமிழ் தேசியம் வளர்ச்சி பெற்று வருகிறது. இங்கே மட்டுமில்லை, உலக நாடுகளிலெல்லாம் வாழக்கூடிய தமிழர்களும் தமிழ் தேசியவாதிகளாக பெரும்பாலும் இருக்காங்க. நம்ம அண்மையில் நான் போயிட்டு வந்தேன் யூஎஸ்க்கு. நாங்கள் ஐயா விக்டர் ஐயா, தம்பி மன்னர் மன்னெல்லாம் போனோம். நான் ஒரு 46 நாள் இருந்து பல இடங்கள் கூட்டு போனேன். அடுத்து மலேசியாவுக்கு போனோம். எல்லா இடத்துலையும் வந்து தமிழ் தேசியம் எழுச்சி பெற்று வளர்ந்து வருது. புலம்பெயர் வெளிநாடுகள்லேயே கூட அது மாதிரி வளர்த்து வர்றதை நல்லா நம்ம கொண்டு போகணும். வந்து இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக இல்லை, தமிழ் தேசியம் தான் வரணும். இன்னும் கொஞ்சம் காலம் ஆனாலும் தமிழ் தேசியம் தான் வரணும் என்று தான் நம்ம எல்லாம் இருக்கணும். தேர்தல் அரசியல் இருந்தாலும் சரி, போராட்ட அரசியல் இருந்தால் ரெண்டும் அப்படி தான் சிந்திக்கணும்.
நீங்க வந்து தொடர்ச்சியா இப்ப தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக காவிரி உரிமை உட்பட வெளிமாநிலத்து சிக்கல் இப்படி பல விஷயங்களையும் தொடர்ந்து போராடிட்டீங்க. ஆனால் நீங்க வந்து ஒரு தேர்தலில் பங்கெடுக்காத இயக்கம். இப்ப இந்த SIR என்பது நேரடியாக வாக்காளர்களுக்கான ஒரு இதுதான், அது திருத்தம் தான். அது இதை வந்து நீங்க எதிர்க்க வேண்டிய தேவை என்ன? அந்த
தேர்தலில் பங்கெடுக்காத அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஆமாம், தேர்தலில் பங்கெடுக்கிறதுங்க வந்து ஒரு உக்தி. அது வந்து அதே சமயம் இந்த விஷயங்கள் நம்ம மேலும் மேலும் நம்மளை அழிக்கிறதுக்கு அவன் நடவடிக்கை எடுத்து வந்தாக்க அது தேர்தல் என்ன அதுக்கு வரப்பு இருக்கு. நம்ம இன தாயகத்தை பார்க்கணும், நம்ம இன மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கணும்.
இல்ல, என்ன கேக்குறாங்கன்னா பொதுவெளியில நீங்க தான் ஓட்டே போட மாட்டீங்களா, இது திருத்தினா என்ன திருத்தலனா என்ன அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க.
நாங்க ஓட்டு போட மாட்டோம்னா ஏன் போட மாட்டோங்கிறோம்? ஒரு முழு உரிமை இல்லை. இதை போயினாலும் இப்போ சட்டசபைக்கு போனாலும் முழு உரிமை கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லாம் டெல்லிக்காரன். இப்போ நம்ம கல்வியை அவன் கையில் எடுத்துக்கிட்டான், விவசாயத்தை அவன் கையில் எடுத்துக்கிட்டான். ஒரு மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு கூட மாநில அரசுக்கு நம்ம உரிமை இல்லாமல் நீட் தேர்வு வச்சு அவன் செலக்ட் பண்ணி கொடுக்குறான். அவன் அதுக்கான கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணி அவன் திருத்துறான். இந்தியாக்காரன் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு இந்தியாக்காரன் வட இந்தியாவில் வந்து திருத்துவான். இவனுக்கு என்ன இருக்குது? அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவானது. இந்த மாதிரி எல்லாம் பறி போய்கிட்டே இருக்குது. தேர்தலில் நிற்கிறது ஒரு அமைப்பு நிற்கட்டும், தேர்தலில் வந்து நிற்காம வந்து மக்கள் திரள் போராட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அதில் சட்டம் பண்ணாமல் அதுவும் இருக்கணும், பேரலாக ஒன்றுக்கு ஒன்று இணையாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதை சுத்தமாக ஒரு தேர்தல் நின்னதுனாலே தீட்டுப்பட்டு போச்சுன்னு ஒதுக்கலை. தேர்தல் நிற்காம பண்ணுறது தான் புரட்சிங்கிறத மட்டும் நாங்கள் அப்படி அதை கண்டுக்காம இல்லை. அந்த மாதிரியான உறவு நமக்கு இருக்கணும், நமக்கு இடையே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம். வணக்கம். இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.